ஹரே கிருஷ்ணா. ஏன் பகவத் கீதை உண்மையுருவில் பாகம் நான்கு. எந்த கீதை உரையை தேர்ந்தெடுப்பது? பகவத்கீதைக்கு பலவிதமான மொழிபெயர்ப்பு உரைகள் வெளியாகியுள்ளன. இதில் எது உண்மையான என்பதை உறுதி செய்ய வேண்டும். உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட மருந்தை நாம் உட்கொள்ள விரும்பினால் அந்த மருந்தின் தலைப்பு காகிதத்தில் உள்ள விதிகளை பின்பற்ற வேண்டும். ஒரு நண்பர் கூறுவது போலவோ அல்லது நமக்கு தோன்றியபடியோ நாம் மருந்துண்ண முடியாது. டாக்டர் ஒருவரது அறிவுரைப்படியோ அல்லது தலைப்பு காகிதத்தின் மேல் கூறப்பட்டுள்ளபடியோ மருந்தை உட்கொண்டால்தான் நோய் குணமடையும். அதேபோல் பகவத்கீதையின் உண்மையான நோக்கத்தை அடைய விரும்புபவர்கள் கீதையை உபதேசித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின்படியே கீதையை உண்மையுருவில் எடுத்துக்கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ வேண்டும். இது குறித்து கீதையிலேயே ஸ்ரீ கிருஷ்ணர் ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விது என்று குறிப்பிடுகிறார். அதாவது கீதையானது அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரையிலிருந்து வந்ததாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஏனெனில் மனம் போன போக்குப்படி தகுதியில்லாதவர்களால் எழுதப்படும் கீதையின் உரையானது கீதையின் உண்மை நோக்கத்தை சிதறடித்து விடும், அபாயகரமான சூழ்நிலைக்கு படிப்பவரை அழைத்துச் செல்லும். அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையில் வரும் பகவத் கீதை உண்மையுருவில். அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரை என்பது ஆதி குருவான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஆரம்பித்து பின் அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குருவால் வழிநடத்தப்படுவதாகும். பகவத் கீதை உண்மையுருவில் நூலின் ஆசிரியரான தெய்வ திரு ஆனாச்சான பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஆரம்பித்து பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார் வழியாக வந்த அதிகாரப்பூர்வமான குரு சீட பரம்பரையில் முப்பத்தி இரண்டாவது குரு ஆவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வாறு உபதேசித்தாரோ, அர்ஜுனன் எவ்வாறு புரிந்து கொண்டாரோ அவ்வாறு உள்ளது உள்ளபடி கீதையின் பொருளை சிதைக்காமல் பகவத் கீதை உண்மையுருவில் நூலில் ஸ்ரீல பிரபுபாதா அளித்துள்ளார். இதுவே அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கள் அளிக்கக்கூடிய உரையின் சிறப்பாகும். மேலும் அதிகாரப்பூர்வம் இல்லாதவர்களால் அளிக்கப்படும் விளக்க உரையானது நிச்சயமாக புரியாது அல்லது வழிதவரச் செய்யும். ஆனால் அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்களால் உள்ளது உள்ளபடி கீதைக்கு உண்மையுருவில் வழங்கப்படும் உரையானது மனதிற்கு புரியும் வகையிலும் நடைமுறையில் கடைபிடிக்கும் வண்ணமும் அமையும். பகவத்கீதையை எவ்வாறு படித்து புரிந்து கொள்வது? பகவத்கீதையில் பகவான் பக்தியாமாம் அபி ஜானதி என்கிறார். அதாவது பக்தியால் மட்டுமே என்னை புரிந்து கொள்ள முடியும் என்கிறார். கீதையை புரிந்து கொள்ள எளிமையான வழி கீதையை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மனதை பக்குவப்படுத்துவதே.
குழம்பிய மனதில் கீதை புரிவதில்லை. ஆனால் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மகாமந்திரத்தை உச்சரிப்பதால் மனக்குழப்பம் நீங்க கீதை புரிய ஆரம்பிக்கிறது. ஆகையால் தினசரி கீதையை படிக்கும் முன் குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்தால் படிப்படியாக கீதையை புரிந்து கொள்ள முடியும். கீதாதானம். யார் ஒருவர் பகவத்கீதையின் ஞானத்தை மற்றவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கிறாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர். அவரை விட எனக்கு மிகவும் பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. பகவத்கீதை பதினெட்டு புள்ளி அறுபத்தி எட்டிலிருந்து அறுபத்தி ஒன்பதில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். பகவத்கீதை ஒன்றை தானம் செய்பவர் எல்லா விதமான வெற்றியையும் அந்நாளில் பெறுகிறார். நூறு பகவத்கீதையை தானம் செய்பவர் வாழ்நாள் முழுவதும் அவரது செயல்களில் வெற்றியை பெறுவார். இவ்வாறு கீதா மகாத்மியம் என்ற நூல் கூறுகிறது. வாடிக்கையாளர் பரிசு, விழாக்கால பரிசு, பிறந்த நாள் பரிசு, மணநாள் பரிசு, விஐபி பரிசு மற்றும் பலவற்றில் விசேஷ பரிசாக பகவத்கீதை உண்மையுருவில் புத்தகத்தை அளிக்கலாம். இதனால் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் மூலம் ஏராளமானோர் பயனடைவர். மகாமந்திர தியானம் என்றால் என்ன? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற கலிசந்தரண உபனிஷத்தில் கூறப்பட்ட பதினாறு வார்த்தைகள் அடங்கிய மந்திரமே மகாமந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மகாமந்திரத்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தினசரி உச்சரித்து வருவதே மகாமந்திர தியானம் எனப்படும். பொதுவாக மந்திரம் என்றால் மனதை விடுவிப்பது என்று பொருள். அதாவது மண் என்றால் மனம், திரா என்றால் விடுவிப்பது. மனதை அதன் துன்பங்களிலிருந்து விடுவிப்பது மந்திரமாகும். ஒரு மந்திரம் ஒரு குறிப்பிட்ட துன்பத்தை மட்டும் நீக்க உதவலாம். ஆனால் மகாமந்திரம் எனப்படுவது எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் மனதை விடுவிக்கும் சக்தி வாய்ந்தது ஆகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் ஏன் மகாமந்திரம் என்பதை பற்றி வாசிக்கலாம். நீங்களும் பகவத்கீதை வாசிக்க போகிறீர்களா? உடனே உங்கள் அருகாமையில் இருக்கும் இஸ்கான் கோயிலில் போய் பகவத்கீதையை பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லையெனில் இணையதளத்தில் மாயாப்பூர் ஸ்டோர் எனும் வெப்சைட்டில் நீங்கள் பகவத்கீதையை ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, ஆங்கிலம் என்று பல மொழிகளில் இருக்கின்றது. பகவத்கீதை மட்டுமல்ல, பல ஸ்ரீல பிரபுபாதரால் வழங்கப்பட்ட புத்தகங்கள் இருக்கின்றன. எல்லா புத்தகங்களும் பலனுள்ளதாக அமையும். தயவு செய்து நீங்கள் ஸ்ரீல பிரபுபாதரின் புத்தகங்களை வாங்கி அதை வாசித்து பலன் பெறுங்கள். மாயாப்பூர் ஸ்டோர் எனும் இந்த வெப்சைட்டை நான் இந்த வீடியோவிலும் காமிக்கிறேன் மற்றும் அதன் விவரத்தை கமெண்ட் செக்ஷனிலேயும் போட்டு விடுகிறேன். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.